அன்பான மக்களை, நம்மளோட Mahanadiயில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து எல்லாம் எதிர்பார்த்த மாதிரியே கண்டிப்பாக வந்து வீடை காலி பண்ணிட்டாங்க. வீடை காலி பண்ணிவிட்டு சாவியை யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, காவேரி வராங்க, எப்படி வராங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து விஜய் குமரன் தான் கொடுக்க வராரு. அந்த இடத்துல காவேரி கேட்டு வாங்கிட்டு வராங்க, சாவியை நானே போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்துட்டு அங்கே வா சாவியை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க பட்ட பாடு பெரும்பாடு. அங்கே வந்து பெரிய ப்ராப்ளம் பண்ணுறாங்க சாரதா. அதுக்கப்புறமா வந்து பாட்டி கூட கொஞ்சம் ஓவராக பேசுனாங்க. அதுக்கப்புறமா கங்கா வந்து ஒரு இடத்துல சப்போர்ட் பண்ணாங்க, குமரனும் சப்போர்ட் பண்ணாருன்னு நினைக்கலாம். அமைதியாக இருந்தாங்க. சரி, காவேரி வந்து என்ன சொன்னால், பாட்டி தாத்தா கிட்ட நான் சொல்லிட்டு வரேன், ம் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வராமல் போனால் நல்லா இருக்காது, அவங்க அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்து விட்டுறாங்க. கொடுத்து விட்ரு கொடுக்குறதுக்கு முன்னாடி சாரதா பேசின பேச்சை பார்க்கணுமே, முடியலங்க, அந்த அளவுக்கு பேசினாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே தாத்தாவுக்கு அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. காவேரி வந்துட்டியா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக வந்து கூப்பிட்றாரு. காவேரி வந்து நிற்கிறாங்க. அப்போ பாட்டியுமே கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. வா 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 காவேரி வந்துட்டியா, நீ இல்லாமல் இந்த வீடே நல்லா இல்லை, ம் ஒரு மாதிரியா இருந்தது, பரவாயில்ல நீ வந்துட்ட, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போ, விஜய் மேலே தான் இருக்கான், நீ மேலே போ அப்படின்னு சொல்லி தாத்தாவும் சொல்லுவாங்க, பாட்டியும் சொல்லுவாங்க. அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க காவேரி எதுவுமே பேசாமல். இப்போ என்னம்மா நின்றுக்கிட்டு இருக்க, போம்மா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லுவார். உடனே ராகினி வந்துடுவாங்க. ராகினி வந்து அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம் அது பாட்டுக்கு. ஆனால் பாட்டி சொல்லுவாங்க, நம்ம நான் போய் கூப்பிட்டு வரேங்க விஜயை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து விஜய் வந்து மேலே போய் கூப்பிட்டு வர போவாங்க. விஜய் வந்து அங்கே ஃபீல் பண்ணிட்டு படுத்திருப்பார். அப்போ வந்து படுத்திருக்கோமே, விஜய் தூங்கிட்டு இருக்கியா, எந்திரிப்பா, எந்திரி, ஏன் இப்படி டல்லாக இருக்க, எந்திரிச்சு நீ வந்து ஃப்ரெஷ் ஆகு, குளி குளிச்சுட்டு வந்து எங்களோட ஹாலில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிப்பார். எந்திரிச்சிட்டு காவேரி நினப்பா இருக்குது பாட்டி, எங்கே பார்த்தாலும் அவள் இருக்கிற மாதிரியே இருக்குது, அதனால தான் நான் வந்து கீழே வரல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். காவேரி எங்கே பார்த்தாலும் இங்கே இருக்கிற மாதிரியே இருக்கா, என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க பாட்டி. ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா. அதுக்கப்புறமா வந்து நீ உனக்கு தோணி இருக்கு பார்த்தியா, அது நிஜமாவே நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாரு. ஆமாம் காவேரி வந்திருக்கா, வா கீழே நிற்கிறா, அவள் வந்து மேலே வந்து உன்னை பார்க்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு கீழே நிற்கிறாப்பா, நீ வந்து கூப்பிடு வா, அப்போ வந்து வந்துருவா அப்படின்னு சொன்னு. என்ன பாட்டி சொல்கிறீங்க, எனக்கு அவள் இருக்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருந்துச்சு பாட்டி, நான் வந்து கீழே வந்தேன்னா வந்து அவள் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டி வரல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். நிஜமாக இருக்காப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமே குழந்த மாதிரி ஓடி வருவாங்க. ப்ரொமோவில் பார்த்தோம் இல்லையா அந்த சீனு, ப்ரொமோ மாதிரி ஓடி வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் வந்து ஆசையாக ஓடி வருவார். படியிலே நின்றுட்டுருப்பார். அப்போ பாட்டி வந்து சொல்லுவாங்க, ஏய் என்ன விஜய் இங்கேயே நிற்கிற, உள்ளே போ, பா காவேரி அங்கே இருக்கா பாரு, போ அவளை போய் கூ கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. சொன்னே சரின்னு சொல்லிட்டு போவார் பக்கத்தில். அப்போ வந்து தாத்தா, ஏய் விஜய் பாத்தியா காவேரி வந்துட்டா, ஆ பேக் எடுத்துகிட்டு போ, பேக் எடுத்துகிட்டு போய் காவேரியை கையை பிடிச்சி கூப்பிட்டு போ, மேலே போங்க அப்படின்னு சொல்லி தாத்தா அவ்வளோ ஆசையாக சொல்லுவார். அப்போ வந்து காவேரியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க விஜய். அப்போ வந்து என்னப்பா விஜய் பார்த்துக்கிட்டே இருக்க, காவேரி நீ என்னம்மா பார்த்துட்டு இருக்க, போ போ போய் மேலே போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோமே. அப்போ வந்து த காவேரி சொல்லுவாங்க, தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்பாரு. சாவி கொடுத்துட்டு போகலான்னு தான் தாத்தா வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தாத்தா என்ன காவேரி பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லாமே. அப்போ காவேரி சொல்லுவாங்க, தாத்தா எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க, என்ன எங்கள் மாமா தான் கொடுக்குறதா இருந்துச்சு, நான் தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன், அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் எங்கள் வீட்டில் சத்தம் போடுவாங்க, நான் வந்து உங்களுக்காக உங்களுக்காகவும் பாட்டிக்காகவும் தான் வந்தேன், உங்களை பார்க்காம என்னால் உங்கள்கிட்ட சொல்லாமல் போனால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன் தாத்தா. ம் குமரன் மாமா தான் சாவி கொடுக்குற மாதிரி இருந்தது, அதனால தான் தாத்தா நான் நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன், என்னை தே வைவாங்க தாத்தா, லேட்டானா அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லமே கா விஜய்க்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிரும், தூக்கி வாரி போட்டுரும் அவருக்கு. அப்போது நீ வந்து தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்காக தான் வந்த, என்னை பார்க்க வரல, இத்தனை பேர் இவங்க முன்னாடி என்னை வந்து நான் இல் நான் ஒரு பொருட்டாவே என்னை என்னை மதிக்காமல் என்னை வந்து தூக்கி போட்டு பேசுகிற மாதிரி, அதாவது என்னை மதிக்காத மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, என்ன எனக்காக வரல அப்படிங்கிற மாதிரி நீ வந்து தாத்தா பாட்டிக்காக தான் வந்தியா காவேரி, அப்போ என்னை நீ உன்னோட மனசுலேருந்து தூக்கி போட்டியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு விஜய். அப்போ வந்து நான் நீ வந்து எனக்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு நினச்சிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவார். அப்போ காவேரி சொல்லுவாங்க, தாத்தா மனசுக்குள்ளேயே காவேரி நினப்பாங்க, நான் உங்களுக்காக உங்களை பார்க்க தான் விஜய் வந்தேன், ஆனால் என்ன பண்ண முடியும், வீட்டில் வந்து விட மாட்டேன்ட்டாங்க, நான் உங்களை பார்க்கணும், நீங்கள் காவேரின்னு கூப்பிடணும், அதை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன், ஒரு தடவை என்னை காவேரின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி காவேரி மனசுக்குள்ளேயே நினப்பாங்க. விஜய்க்கு நம்மளை விஜயை பார்க்குறதுக்காக உங்களை பார்க்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லாமல் கா தாத்தா பாட்டின்னு மட்டும் சொல்லுவாங்க காவேரி. அப்போ வந்து அவருக்கு ஒரு மாதிரி ஆயிரும், அவரை வந்து அசிங்கப்படுத்துன மாதிரி ஆயிரும். அப்போ அவங்களுக்கு வந்து விஜய்க்கு வந்து கஷ்டமாயிரும், அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நிற்பார். அப்போ காவேரி மனசில் நினப்பாங்க, காவேரின்னு கூப்பிடுங்க விஜய், காவேரி நீ இங்கேயே இரு, எங்கேயும் போகாத அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து எங்கேயுமே போக மாட்டேன், இங்கேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சொல்லுவாங்க. மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பாங்க. விஜய்க்கு வந்து அந்த இடத்துல நம்ம பேரை சொல்லலையே அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணுவார். அதை காவேரியும் ரெண்டு பேரும் பார்த்த மணிக்கு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஆனால் காவேரியோட மனசில் விஜய் இருக்கார் அப்படிங்கிறத காவேரி வெளிப்படுத்தலை. அதனால் வந்து க விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோமே, நம்ம மனசில் காவேரி இருக்கா அப்படிங்கிறத அவள் ஏன் புரிஞ்சுக்கலை அப்படிங்கிறத விஜய்க்கு இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க பாருங்களேன், இப்போ காவேரி வந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதேவும் டைம் ஆயிடுச்சு, நீ போய் காவேரியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராவது வர போகிறாங்க, வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க, கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து வெண்ணிலா வருவாங்க. வெண்ணிலா வந்துட்டாங்க அப்படின்னா காவேரி வந்து அவங்கள பார்த்துட்டு பயங்கரமாக வந்து அழுதுட்டு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரோ வருவாங்க அப்படிங்கிறேன். யமுனா யமுனான்றேன், நர்மதா இல்லைன்னா குமரன், ரெண்டு பேர்த்தில் வ யாராவது ஒருத்தவங்க வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வந்து காவேரி அப்படின்னு கூப்பிட்டோன்னே அழுதுட்டு பேக் எடுத்துகிட்டு ஓடிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் மனசை காவேரி தாத்தா பாட்டி பேரை சொல்லி மனசை உடச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய இது. ஆனால் அவங்க மனசுலேயும் விஜய் இருக்கார், விஜய் மனசில் காவேரி இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து வெளிப்படையாக சொல்லிக்கலை இல்லையா? காவேரி வெளியே வா வெளியே வான்னு கூப்பிட்றாரு. அதாவது நம்ம கண்டிப்பாக வந்து காவேரி என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த இடத்துல வந்து காவேரி விஜயை விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் ஃபீல் பண்ணுறாங்க, காவேரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவர் உணர்ந்துட்டார் அப்படின்னாலே வந்து காவேரி போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அவளை கூட்டுக்கலாம், அவளை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினப்பார். கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது அப்படிங்கிறதான். இது வந்து இன்றைக்கி ப்ரொமோ வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்து நடக்க போகிறத ப்ரொமோ எந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு. இன்றைக்கி இந்த சீன் இந்த சீனுக்கே ப்ரொமோ வந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அடுத்தடுத்து நல்ல பரபரப்பாக தான் போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ அடுத்தடுத்து இப்போ வீட்டை விட்டு போகிறதுக்கு இன்னி டைம் இருக்குது. இது வந்து மண்டேவும் இது வந்து நமக்கு வந்து இந்த அதாவது வீட்டில் இருக்கிறது வந்து தொடரும் இல்லையா, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.